நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது சைவமா வைணவமா? இந்து மதத்தின் இருபெரும் பிரிவுகளில் இந்த சைவமும் வைணவமும் ஒன்று. சைவம் என்பது சிவனை, சிவபெருமானை வணங்கக்கூடியது. வைணவம் என்றது பெருமாள் என்ற நாராயணரை வணங்கக்கூடிய வழிபாட்டு முறை. இந்த இரண்டு வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் கவனித்தால் ஒரு மாபெரும் உண்மை புலப்படும். இந்த சைவம் என்ற சிவனை வழிபடக்கூடியவர்கள் நெருப்புக்கு நெருப்பை கொண்டு சிவனை, சிவந்த நெருப்பு, இதைத்தான் சிவம் என்றால் குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். வழிபாடு சிவனுக்குரியது எல்லாமே நெருப்பு சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் இருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். ஆனால் மகாவிஷ்ணுவுக்கு, அதாவது நாராயணருக்கு நீர் நீர் சம்பந்தமான தான் அவருடைய வழிபாட்டு முறைகள் இருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். அவர் பால்கடலில் பள்ளி கொண்டிருப்பது முதல் அவருக்கு கோயிலில் நெய்வேத்தியம் செய்தது எல்லாமே நீர். இவர் நீர், அவர் நெருப்பு. இந்த ரெண்டும் எதிரெதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய. ஏன் இப்படி இந்து மதத்தில் இப்படி ஒரு தத்துவம், சைவம் வைணவம்? இறைவன் ஒருவன் என்றுதான் வேதம், இந்து மத வேதம் சொல்கிறது. ஆனால் ஏன் இந்த இருபெரும் பிரிவுகள்? இந்த இருபெரும் பிரிவுகளின் இருக்க காரணம் உங்களின் நிலைமை, உயிர்களின் நிலைமை. உயிர்கள் என்ன நிலையில் இருக்கின்றனவோ அதற்கு தக்கபடி இறைவன் இவ்வாறு இருவேறு விதங்களில் காட்சியளிக்கிறார். எப்பவுமே இருவேறு நிலைகள் எல்லா இடத்திலும் உண்டு. உள்ளே வெளியே, இருள் ஒளி, இப்படி இருபெரும் இருமை என்று சொல்வார்கள். எல்லாமே ஆண் பெண், அப்படி இருமைகளுக்கு அடையாளமாகத்தான் இந்த இருபெரும் சக்திகளாக இறைவன் வெளிப்பட்டு நிற்கிறார். இறைவனின் படைப்புகளின் வெளிப்பாடுதான் சிவன். இறைவன் அந்த படைப்பதற்கு முன் உயிர்களுக்கும் இறைவனுக்குமான தொடர்பில் இருக்கக்கூடியது வைணவ வழிபாடு. இது உங்களுக்கு சில குழப்பங்களை உண்டு பண்ணலாம். ஆனால் நன்றாக கவனித்தீர்களானால் இதன் உண்மை புரிந்து கொள்வீர்கள். மகாவிஷ்ணு, அதாவது நாராயணர், அவரை சொல்லும் பொழுது சொல்வார்கள் அவர்தான் பரமாத்மா அப்படின்னு சொல்லி. அவர் இறைவன் பரமாத்மாவாய் இருக்கும் பொழுது நீங்கள் எல்லோரும் ஜீவாத்மாவாக இருப்பீர்கள்.
அது படைப்புக்கு முன்னாடி உள்ள நிலைமை, இறைவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிலைமை, அதாவது இறைவன் பொருந்தி கொண்ட நிலைமை என்று சொல்லலாம். திருமறை குரானும் இந்த விஷயத்தை சொல்லுது. இறைவன் தன்னுடன் பொருந்தி கொண்டான். அந்த பொருந்தி கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய நிலைமைதான் இந்த பரமாத்மா ஜீவாத்மா என்ற இரண்டும் சேர்ந்த நிலைமை. அந்த பரமாத்மாவுடன் ஜீவாத்மா இணைவது, இதைத்தான் எல்லா மத வேதங்களும் சொல்கிறது, மிகவும் உச்சபட்ச நிலைமையாக. அந்த நிலையில் இறைவனை காணும் பொழுது பரமாத்மாவாக நாராயணர் வெளிப்படுகிறார். அதுதான் வைணவ வழிபாடு. சிவ வழிபாடு சிவ வழிபாடு என்பது இறைவன் உயிர்களை படைத்த பின் உயிர்கள் இறைவனை நோக்கி அவனுடன் இணைவதற்காக செல்லும் படிநிலைகள், அதாவது சைவம், சிவன். அதுதான் சிவனுடன் இரண்டரை கலக்கணும்னு சொல்றது. பெருமாளோடு சொல்லும் பொழுது அப்படி சொல்றது கிடையாது. ஏன்னா சிவனுடன் இரண்டரை கலக்க வேண்டும் என்று சொன்னால் சிவனுக்குள் நீங்கள் போய் சேர்ந்து விட வேண்டும். பொருந்தி கொண்ட நிலை, இறைவனுடன் நீங்கள் சேரணும் என்று சொன்னால் சைவம். அந்த இறைவனுக்குள்ள சேர்ந்ததுக்கு அப்புறம் இருக்கும் போதுதான் அந்த வேறுபாடு, ஜீவன் பரவன் பரமன். அதைத்தான் அத்வைதம், துவிதம், வசிஷ்டாத்வைதம் என்று இந்து மத வேதங்கள் சொல்லக்கூடிய இந்த மூன்று நிலைகள் இதுதான். ஜீவன் பரமன், அதாவது பரமாத்மா ஜீவாத்மா, இது இறைவனுக்கு உள்ளே உள்ள இறைவன் பொருந்தி கொண்ட நிகழ்வு. இறைவன் பொருந்தி கொண்டதுக்கு முன்னாடி படைத்தவுடன் உள்ள நிகழ்வு தான் இந்த சைவ சமயத்தின் வழிபாட்டு முறைகள். ஒன்று வெளியே, இன்னொன்று உள்ளே. வெளியே இருக்கும்போது நீங்க இறைவனுடன் ஐக்கியமாறீங்க, சிவனுடன் நீங்கள் சேர்ந்து விட வேண்டும், சிவனுடன் இரண்டரை கலக்க வேண்டும் என்று சொல்வார்கள். சீவனை சிவனாக்கிடப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சிவமை சிவம் என்ற தன்மையை தந்து எம்மை ஆட்கொண்ட இறைவான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு இருபெரும் சக்திகளுமே சைவம் வைணவம் என்பது அந்த ஒரே இறைவனின் இருவேறு தன்மைகள். அவன் படைப்பதற்கு முன் நீ அவனுக்குள் அவன் பரமாத்மாகவும் ஜீ நீங்கள் ஜீவாத்மாகவும் இருந்தீர்கள். இதைத்தான் துவிதம் என்று சொல்வார்கள். அதே போல படை படைத்த பின் உள்ள நிலைமைதான் அத்வைதம். அதாவது இறைவனுடன் ஒன்றாக சேர்றது. அத்வைதம் சொல்றது என்னது? எல்லாம் ஒண்ணுதான், பார்க்கறதுக்கு பார்வை பல இடங்களில் தெரியுது வேறு வேறா. அந்த ஒன்றாகிறது தான் அத்வைதம். ஆதிசங்கரர் தான் அத்வைதத்தின் ஞானி என்று சொல்லப்படுகிறார். இந்த இருபெரும் நிலைகளுமே அந்த சைவம் வைணவத்தின் வெளிப்பாடு. இதுதான் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது. இந்து மதத்தில் பல்வேறு விதங்கள் இருக்கலாம். அப்ப சிவபெருமானை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அவருடைய வாகனத்தை பார்த்தால் தெரியும் காளை. ஆனால் அவருடைய சக்தியின் வாகனத்தை பார்த்தீங்கன்னா சிம்மம். ரெண்டும் எதிரெதிராக இருக்கும், ஆனா ஒத்துமையா இருக்கும். அதுதான் இந்து மதம்.
மகாவிஷ்ணுக்கு பார்த்தீங்கன்னா கருடன், பாம்புகளை பிடிக்க தின்னக்கூடிய ஆள். ஆனால் சிவன்கிட்ட பார்த்தீங்கன்னா பாம்புகள். அந்த ரெண்டும் எதிரெதிர், ஆனாலும் ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய இறைவனின் இந்த பல்வேறுபட்ட தன்மைகளின் வெளிப்பாடுகளின் முழுமை. ஒரு முழுமை என்று சொன்னால் இருள் ஒளி, பகல் இரவு, இந்த முழுமை தான் இது. அந்த முழுமையை கொண்டுள்ள இரு பெரும் தன்மைகள் இறைவனின் தன்மைகள் தான் சைவமும் வைணவமும். அந்த இருபெரும் தன்மைகளை கொண்டுள்ள அந்த இதுக்கு பேர் தான் இந்து. இந்துன்னா முழுமை என்று சொல்வதற்கு காரணம் இந்த சைவ வைணவ கோட்பாடுகள் தான். நீங்கள் பார்த்தால் தெரியும், இஸ்லாமில் சொல்வார்கள் இறைவன் மிகப்பெரியவன். அதை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தென்னாட்டில் சிவன், எந்நாட்டுக்கும் இறைவன், சிவபெருமான். சிவபெருமான் இறைவன் மிகப்பெரியவன்றதுக்கு தமிழ்ல சொல்லணும்னு சொன்னா சிவபெருமான், ஒரே வார்த்தையில் ஒரே பேர்லயே முடிஞ்சிடும். இறைவன் மிகப்பெரியவன் என்ற சொல்லுக்கும் தமிழில் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை சிவபெருமான். நாராயணனுக்கு பேரு பெருமாள், அதாவது திருமால். மாலுன்னா அளவுடையவன், இறைவன் மிகப்பெரிய அளவுடையவன் சொல்றதுடைய பேராத்தான் திருமால் தமிழில் பேர். அவர் பெருமாள் மங்கள், பெருமாள் பெரிய அள அளவுடையவன், இறைவன் மிகப்பெரியவன் என்று சொல்றதனுடைய இஸ்லாம் சொல்லக்கூடியது அந்த ஒரு வார்த்தையில சொல்லுது. இந்த முழுமை எல்லா மதங்களினுடைய சேர்க்கை அப்படி இருக்கு. எல்லா மதங்களும் இந்த முழுமையில் ஒன்றுபட்டு நிற்கின்றன. இறைவன் இரண்டரை கலக்க வேண்டிய நிலைமையை கலந்த பின் உயிரின் என்ன நிலைமையோ அதுதான் வைணவம். கலக்கிறதுக்கு முன்னாடி இறைவனை நோக்கி படியெடுத்து இறைவன் ஒன்றை சேர்ற நிலைமை தான் சைவம். இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை நீங்கள் அறிந்து கொண்டால், இந்து மதத்தின் முழுமையை புரிந்து கொண்டால், பகல் இரவுக்கான வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டால் எல்லாவற்றையும் நேசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களில் நீங்கள் முழுமை பெற்று விடுவீர்கள். பிளஸ் மைனஸ் இது எரி சேர்ந்தா பிரகாசம், வெளிச்சம். இந்த இருபெரும் சிவ விஷ்ணு என்ற இரு சக்திகள் சேர்ந்தா நீங்க பிரகாசம். இதை சேர்வதற்குத்தான் கோமதி என்ற சங்கரநாராயணர் கோயிலில் சங்கரனும் நாராயணனும் சேர்ந்து சங்கரன் கோயிலில் இன்றும் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். நான் ஒருவன் தான் என்று சொல்லி இதை நீங்கள் அறிந்து கொண்டு நாம் அனைவரும் முழுமை பெற்று உய்ய அந்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.